தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள CONGRESS கட்சியின் தலைவர்கள் அவ்வப்போது திமுகவை எதிர்த்து சில கருத்துக்களை தெரிவிப்பது வழக்கமாகி உள்ளது. குறிப்பாக தற்போது தமிழ்நாடு CONGRESS கமிட்டி தலைவராக உள்ள செல்வ பெருந்தகை CONGRESS நிர்வாகிகள் மத்தியில் திமுகவை எதிர்க்கும் வகையில் பேசிவிட்டு பின்னர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது திமுகவோடு CONGRESS வலுவான கூட்டணியில் இருப்பதாகவும் எங்களை பிரிக்க யாராலும் முடியாது என்று பேசுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இதேபோல முன்னாள் மத்திய நிதி அமைச்சரும் CONGRESS கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான ப சிதம்பரத்தின் மகன் கார்த்திக் சிதம்பரமும் அவ்வப்போது திமுகவுக்கு எதிரான சில கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அண்மையில் கூட கூட்டணியில் இருப்பதால் நாம் கூனி குறுக வேண்டாம், தவறு நடப்பதை சுட்டிக்காட்ட வேண்டும், CONGRESS உக்கு என்று தனிபலம் உள்ளது என்று பேசியிருந்தார். இதற்கு Congress M L A E V K S Elangovan உள்ளிட்ட CONGRESS தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நிலையில் தென்சென்னை பகுதியில் நடந்த CONGRESS நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய முன்னாள் CONGRESS கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி மறைமுகமாக கார்த்திக் சிதம்பரத்துக்கு சில அறிவுரைகளை வழங்கியுள்ளார். அதில் எதை எப்போது பேச வேண்டும் என்ற ஒரு கணக்கு உள்ளது, அதை அப்போதுதான் பேச வேண்டும். அந்த பேச்சுக்கு மட்டும்தான் மரியாதை இருக்கும். பேசுகின்ற சபை அறிந்து காலம் அறிந்து கட்சியின் தலைமையை கலந்து ஆலோசித்து சில கருத்துக்களை பேச வேண்டும். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் கூட்டணி அமைக்க நம் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி பலனில்லாமல் போய்விட்டது. ஆனால் தமிழகத்தில் திமுக CONGRESS கூட்டணி வலுவாக இருக்கிறது. நம்மை பார்த்து பிறர் ஏளனம் செய்யும்படி எதையும் நாம் பேசக்கூடாது என கே எஸ் அழகிரி பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.